வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலில் தொடர்ச்சியாக நாம் யூஎஃப்ஓ அண்டு ஏலியன்ஸ் பற்றி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி அண்டார்டிக் பகுதியில் ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட பறக்கும் தட்டுகள் ஒரு சேர பறந்து போகிறத வீடியோவாக நம்ம பார்க்க இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு இடத்துல ஒரே ஒரு பறக்கும் தட்டு மட்டும் அந்த அந்த வீடியோவை நம்ம பார்க்க இருக்கிறோம். மறக்காமல் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ அண்டார்டிக் பகுதியில் எடுக்கப்பட்டது. அதாவது ஃப்ளைட்டில் போனவங்க அந்த வீடியோவை படமாக்கியிருக்கிறாங்க. ஒரே நேரத்தில் ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட பறக்கும் தட்டுகள் ஒன்று சேர பறக்கிற சூழ்நிலையை தான் நம்ம பார்க்குறோம். இது படத்தில் இல்லை, உண்மையாக நிஜமாக படமாக்கப்பட்ட ஒன்று. அடுத்த வீடியோ, காரில் ஒருவர் சென்று கொண்டிருக்கும்போது தனியாக ஒரு பறக்கும் தட்டு மட்டும் அந்த வழியாக பறந்து செல்வதை அவர் தன்னுடைய மொபைல் ஃபோன் மூலம் படமாக்கியிருக்கிறார். இது மிகவும் அவருக்கு அருகாமையில் சென்ற ஒன்று. ஆகையால் இது மிகவும் தெளிவாக படமாக்கப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட வீடியோக்களை தொடர்ச்சியாக நமது சேனலில் நீங்கள் பார்க்கலாம். நமது சேனலை தொடர்ச்சியாக நீங்கள் காணுவதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். நாள்தோறும் உங்களுக்கு இப்படிப்பட்ட வீடியோக்களை நாங்கள் தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டிருப்போம் என்பதை மட்டும் நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.